ஆங்கிலத்துல ஒரு அழகான வரி இருக்குங்க, அது என்ன தெரியுங்களா? Consistency is the key. எல்லாத்துக்குமேங்க அதுதான் சாவி. கன்சிஸ்டன்டா இருங்க. இன்னைக்கு ஒரு நாள் செஞ்சுட்டு, 2 நாள் செஞ்சுட்டு, 3 நாள் செஞ்சுட்டு, நாலாவது நாள், அஞ்சாவது நாள், ஆறாவது நாள் தொடர்ந்து தூங்குனா எப்படிங்க வாழ்க்கையில முன்னேறது? ஒரு சிலர் சொல்லுவாங்க, வியாபாரத்தை ஆரம்பிச்சேன், எல்லாமே செஞ்சேன், ஆனா எனக்கு எதுவுமே வரலன்னு சொல்லி திருப்பி திருப்பி அதையே சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. எப்படிங்க எல்லாம் திறந்து வச்சுட்டா தானா வந்து விழுந்துருமா? உழைப்பா போடணுங்க. ஒரு நாள் 2 நாள் செஞ்சுட்டு ஒரு மாசம் காணா போனா அங்க ஒண்ணுமே பார்க்க முடியாது. தினசரி செய்யணும். வரும் வரும்னு செய்யக்கூடாது. கண்டிப்பா வரும், ஒரு நாள் வரும். இப்போதைக்கு நான் எதுவுமே எதிர்பார்க்காம என்னோட முழு உழைப்பா போறேன்னு போடுங்க. அதை விட்டுட்டு ஒரு சிலர் எனக்கே புரியலங்க, ஒரு நாள் 2 நாள் செய்யறது, அங்கிட்டு பாதி நேரம் காணா போயிடுறீங்க. அப்புறம் வந்து எனக்கு ஃபெயிலியர், கஷ்டப்படுற, இவ்வளவு செஞ்ச அவ்வளவு செஞ்ச, அதெல்லாம் கிடையாதுங்க. ஒரு இடத்துக்கு போய் சேரணும் அப்படின்னா, உயர்ந்த இடத்துக்கு வெற்றி வேணும் அப்படின்னா தினசரி செய்யணும். அடுத்தவங்கள கூட எதிர்பார்க்க கூடாது. நீங்க முதல்ல முழுமையா செய்யணும். அதான் ஆங்கிலத்துல அந்த அழகான வரிய சொல்லியிருக்கான் வெள்ளைக்காரன், புரியுதுங்களா? தினசரி செய், அதுதான் உன் வெற்றி என்ற ரகசியம். விடாமுயற்சியுடன் தினசரி இரு, செஞ்சு கொண்டே இரு, அவ்வளவுதான் வெற்றியின் ரகசியம். அங்கதாங்க இருக்கு. தினசரி செய், விடாம செய், நீயே செய், சரியாக செய்.